வேலை வாய்ப்பை கொடுக்க தொழிற்சாலை பண்ணி கொண்டு வர முடியாதுன்னு நினைக்காத, வளர்ச்சியை கொண்டு வர முடியாது. என்கிட்ட கூட அஞ்சே வருஷத்துல வேலை இல்லைங்கிற சொல்லு இருக்காது, பசிங்கிற சொல்லு இருக்காது, வறுமை ஏழ்மைங்கிற சொல்லு இல்லாமல் ஒழித்து காட்டலைன்னா கேள். அப்ப என்ன செய்யணும்? எல்லாத்திற்கும் மாற்று இருக்கு. மீத்தேனா மாற்று இருக்கு, மின் உற்பத்தியா மாற்று இருக்கு. அதுக்கு ஏன் கடலுக்குள்ளே கட்டுற? இருக்கிற துறைமுகத்திலே வேலை இல்ல. நம்ம பாட்டனார் வ உ சி பேர்லையும் தாத்தா காமராஜ் பேர்ல இருக்கிற துறைமுகம் இயற்கை துறைமுகம், அதுல வேலை நடக்கல. நாற்பது விழுக்காடு தான். எங்கேயும் சரக்கு கப்பல் வந்து தேங்கி நிக்கல, எங்கேயும் சரக்கு இறக்கி ஏத்த முடியாம தேங்கி நிக்கல. பிறகு அதுக்கு ஆறாயிரத்தி நூத்தி பதினேழு ஏக்கர்ல அதானி கட்டுகிறார் காட்டுப்பள்ளியில ஏர்போர்ட் துறைமுகம். எது கட்டுறாரு? இப்ப செயற்கை துறைமுகத்தை கட்டும் போது பல லட்சக்கணக்கான டன் கற்களை கொண்டு அந்த கடலுக்குள்ள கொட்டணும். கட்டும்போது கடலின் நீர்மட்டம் உயரும். அந்த ஓரத்திலே இருக்கிற பவளப்பாறைகள், கடலுக்குள்ளே இருக்கிற காடு பவளப்பாறை, அது அரிதினும் அரிதான இயற்கையின் பெரும் கொடை. அதிலேதான் இறால், பெரிய பெரிய மீன்கள் அது இதெல்லாம் வந்து நண்டு எல்லாம் தங்கி முட்டையிட்டு குஞ்சு பிரிச்சு இனப்பெருக்கத்தை செஞ்சு போகும். அது அலையாத்தி காடுகள். இந்த பவளப்பாறைகளைத்தான் அது பயன்படுத்திக் கொள்ளும் இனப்பெருக்கத்துக்கு. அந்த பவளப்பாறை மேலே இவன் பல லட்சக்கணக்கான டன் கற்களை கற்களை எங்கிருந்து எடுப்பான்? நம் பூமி தாயின் மாற அறுப்பா. ஏற்கனவே அறுத்துக்கிட்டு இருக்கான், எம் சாண்டு இளவை கூட்டிக்கிட்டு இருக்கான். பல லட்சக்கணக்கான டன் மலைகளை அறுத்து கொண்டே கொட்டுவான். யாருக்கான லாபம்? அதானிங்கிற ஒரு முதலாளிக்காக என் கடலை கூறு போட்டு விற்கிறான். என் தாயின் உடலை கூறு போட்டு வித்தது போல என் கடலை கூறு போட்டு விற்கிறான். அந்த இடத்துக்கு அவன் நுழைய விட மாட்டான். தனியார் முதலாளிக்கு கப்பல் துறைமுகத்தை கொடுத்து விட்டால் அரசு பேர்ல அரசு இயக்கி கொண்டிருக்கிற தாத்தா வாவு காமராஜ் பேர்லையும் நம் பாட்டன் வ உ சி பேர்லையும் இருக்கிற அரசு துறைமுகங்கள் செயல் இழக்கணும். அங்கே இழப்பு வரணும், அதானிக்கு லாபம் வரணும் என்றால் இந்த ரெண்டு துறைமுகத்தை மூடணும். ஆறு மாசம் கழிச்சு என்ன பண்ணுவான்? அது சரியா இல்லைன்னு மூடுவான். இப்ப இந்த அரசு போக்குவரத்து இருக்குல்ல, பருந்துல எல்லாம் தனியாருக்கு தாரை வார்க்கிறான், தொடர் வண்டியை தாரை வார்க்கிறான், விண்ணூர்தியை பூரா தாரை வார்த்து கொடுத்துட்டான். அதை போல நம்முடைய இயற்கை துறைமுகத்தை ரெண்டையும் மூடிடுவான். அது தொடர்ச்சியா நீங்க கவனிச்சுக்கிட்டே வா, ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம நுட்பமா வெளியேற்றுவான். ஆனால் என்ன சொல்லுவான்? வேலை வாய்ப்பு வளர்ச்சி, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வளர்ச்சி. கிழிச்ச பன்னெண்டாயிரத்தி நூறு பேரு பதினாலாயிரம் பேரு வேலைக்கு ஆசிரியர் தேர்வுக்கு எழுதிட்டு பணி நியமனத்துக்காக காத்திருக்கான். எங்க கொடுத்த? பன்னெண்டாயிரத்தி நூறு பேர் பகுதி நேர ஆசிரியரா வீதியில நிக்கிறான். எங்க கொடுத்த? எங்க கொடுத்த?
பலாயிரக்கணக்கில் குப்பை எழுகிற தூய்மை பொறி பணியாளர்கள் வீதியில் நின்று போறாங்க. எங்க கொடுத்த? கொரோனா நேரத்துல உயிரை கூட பொருட்படுத்தாம அந்த செவிலியருக்கு அரசு பணி நிரந்தரம் என்று சொன்ன, எங்க கொடுத்த? எங்க கொடுத்த? ஏமாற்று. வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு யாரு கொடுப்ப? யாரு கொடுப்ப? இந்த முதலாளி யாரு? மேல்மாவுல சிப்காட் தொழிற்சாலை ஆரம்பிக்க போற முதலாளி யாரு? அந்தியூர்ல பெருந்துறையில ஆரம்பிக்க போற முதலாளி யாரு? யாரு? இப்போ சென்னை மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்தில் இப்ப நம்ம கேட்போம், கோயம்பேடுல ஒரு பேருந்து நிலையம் இருக்குல்ல, இருந்தது. எந்த பேருந்துல வந்த பயணியாவது இங்க நெருக்கடிகள் அதிகம், எங்களுக்கு வசதி இல்லை, இதை விட பெரிய பேருந்து நிலையம் வேண்டும் என்று எவனாவது ஒருவன் வீதியில் இறங்கி போறானா? இல்லை. பிறகு எதற்கு நானூத்தி பத்து கோடியை செலவழிச்சு அந்த கிளாம்பாக்கத்துல போய் கட்டினேன்? இங்க பாரு, சென்னையில் மதுரையில இருந்து எங்க ஊர்ல இருந்து ராமேஸ்வரம் சிவகங்கை மதுரையில இருந்து சென்னைக்கு வர ஆயிரத்தி ஐநூறு ரூபா. இந்த கிளாம்பாக்கத்துல இருந்து சென்னைக்குள்ள வர கிளாம்பாக்கத்துக்கு வர ஆயிரத்தி ஐநூறு ரூபா. இந்த கிளாம்பாக்கத்துல இருந்து சென்னைக்குள்ள போக ஆயிரத்தி ஐநூறு ரூபா. எப்படிப்பட்ட வளர்ச்சி பாத்தியா? இது யாரு கேட்டது? அந்த கோயம்பேட்டில் இருந்த பேருந்து நிலையமே போதும், அது தேவை. அங்க பேருந்து நிலையம் கட்டினது தேவை. அது இருக்கும் போதே நானூத்தி பத்து கோடியை செலவழிச்சு அதிமுக தொடங்குச்சு, அடிக்கல் நாட்டுச்சு, ஐயா stalin கட்டி முடிச்சு, அவங்க அப்பா வேற வச்சு அது நூற்றாண்டு விழா அப்படின்னு வச்சு அவர் சிலையை வச்சு மேல பார்த்தா உதயசூரியன் சின்னத்தை போட்டு, யாரு அவன் பரம்பரை சொத்தை வித்துட்டு கட்டின பேருந்து நிலையம்ல அவங்க சின்னத்தை வச்சு மக்கள் காசுல சின்னத்தை போட்டான். நீ என்னத்தை பார்த்த? என்னத்தை பார்த்த சொல்லு? புலம்புவ. பொங்கல் வரும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நாங்க இங்க இருந்து ஊருக்கு போக முடியல, ராத்திரி எல்லாம் இருக்கும்னு. தேர்தல் வரும்போது ஐநூறு ரூபாய் எங்கிட்டு நீட்டு ஓட்டை இங்கிட்டு போட்டு எங்களை ரோட்ல போட்டு போயிருவேன். எப்படி? யாரு கேட்டதே? கோயம்பேடு பேருந்து நிலையம் தேவை, தேவை. ஆனால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பேராசை. மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையம் என்பது தேவை, எசென்சியல், தேவை, அவசியம். ஆனால் பரந்தூரிலே ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ஏக்கர்ல விண்ணூர்தி நிலையம் என்பது பேராசை. இப்ப எழுப்புகிற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்துல இந்த நாட்டுல இருக்கிற எந்த தலைவனை விட அதிகமா பறக்கிறது நான் தான். ஏன் தினம் கூட்டம், மதுரைக்கு போவேன், கோயம்புத்தூருக்கு போவேன், திருச்சிக்கு போவேன், தூத்துக்குடி போவேன், போயிட்டு இருக்கேன்.
இவங்க எல்லாம் சொந்த விமானம்ல வச்சு போவான். ஆனால் நான் ஒரு தடவை இங்க வசதி பத்தல அப்படின்னு சொல்லலையே. இந்த மீன் நமக்கு இந்த விண்ணூர்தி நிலையத்தை பெருசா கட்டு அப்படின்னு நான் சொல்லலையே. ஒரு கேள்வி உங்களுக்கு எழுப்புறேன். கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு இடத்தை கொடுத்தது யாரு? மக்கள். மீனம்பாக்க விண்ணூர்தி நிலையத்துக்கு ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஏக்கர் நிலத்தை கொடுத்தது யாரு? அடி தாங்கல அவனுக்கு. இரு, இந்த மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்துக்கு ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஏக்கரை கொடுத்தவன் யாரு? என் மக்கள் தான். சேலத்துல இருந்து சென்னைக்கு நாலு வழிச்சாலைக்கு இடத்தை கொடுத்தது யாரு? நிலத்தை கொடுத்தது யார்? வீட்டை இடிக்க கடையை இடிக்க அனுமதிச்சவன் யார்? என் மக்கள் தான். ஏன்? தேவை தேவை. ஆனால் எட்டு வழிச்சாலை என்பது பேராசை. அப்ப நீ போடுறவனா இருந்தா என்ன செய்யணும்? அறிவா இருந்தவன், நாட்டை மக்களை நேசிக்கிற தலைவன் என்ன பண்ணிருக்கணும்? பிரேசில் போல, ஜப்பான் போல மலையை வெட்டாம, காடழிக்காம, நிலத்தளிக்காம ஒரே ஒரு தூண் மலைக்கு மேல ஏத்தி அப்படி விரிச்சு பதினெட்டு வழி கூட போட்டுக்க. மகராசனா கிடா வெட்டி பொங்க வலிக்கிறான், தேங்காய் உடைக்கிறான். அதை விட்டுட்டு மலையை ரெண்டா அறுக்கிறது, காடை பூரா அழிக்கிறது, விளைநிலங்கிற பூரா பறிக்கிறது, ரோட போட்டு என்ன பண்றது? அங்க சண்டை. நான் ஜெயிலுக்கு போனேன், என் தம்பி அருள் வந்தாப்ல, வந்தில்ல என்னை ஜெயில தூக்கி போட்டாப்ல. அங்க நீதிபதி வந்து என்னை பார்த்த உடனே சரி போங்க நீங்கன்னு விட்டாப்ல. அதுக்கு கத்துனாங்க பாருங்க, அவரை விட்டுட்டாங்க ஆபு அப்படின்னு. அன்னைக்கு சொன்னேன், நீ கல்லு தான் உண்டலாம், ஒரு தடவை நீ ரோடு போட முடியாது, ஒரு நாளும் போட முடியாது. அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் நாங்க டங்ஸ்டன் நான் சொன்னேன், ஒரு கல்லை கூட போடுங்க முடியாது போடா விட்டான். அதேதான் இப்ப சொல்றேன், நீ எங்க கட்டிரு பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டி பறக்க விடு பாப்போம். ஒரு வேலை மயிரும் கிடையாது, தேர்தலாவது கீராது போடுறா கூட அறத்தடை பாடுறா, ஏ பாடுறா இங்கே படுத்துக்கடா வாடா.